எவ்ரி இயர் மார்ச் ஃபோர்த் செலிப்ரேட்டட் அஸ் வேர்ல்டு ஒபேசிட்டி டே ஸோ இன்னைக்கு நம்ம சைல்டுட் ஒபேசிட்டி பற்றி பேச போகிறோம் நான் டாக்டர் வி ஷோபி ஆனந்தி கன்சல்டன்ட் பீடியாட்ரிஷன் அண்ட் பீடியாட்ரிக் என்டோகரனாலஜிஸ்ட் ஸ்ரீராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் ஸோ எயிட்டி பர்சன்ட் ஆஃப் சில்ட்ரன் ஹூ ஆர் ஒபீஸ் ஆர் ஓவர்வேயிட் வில் பிகம் ஓவர் வெயிட் ஆர் ஒபீஸ் அடல்ட் ஸோ இப்போதைக்கு நம்ம இந்த சைல்டுஹுட் ஒபேசிட்டியை கண்ட்ரோல் பண்ணலைன்னா நம்ம ஃபியூச்சர் ஜெனரேஷன் வந்து ஒபீஸாக இருக்க போகுது இந்த ஒபேசிட்டினால் நம்ம ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு வந்து மெட்டபாலிக் டிசார்டர்ஸோட ரிஸ்க் வந்து அதிகமாக போகுது மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் இன்க்ளூட் ஹை பிளட் குளுக்கோஸ் லெவல்ஸ் அப்படின்னா டயபெட்டிஸ் மெலைட்டிஸ் ஹை ப்ளட் ப்ரெஷர் அப்படின்னா ஹைப்பர் டென்ஷன் ஃபேட் டெபாசிஷன் இந்த தி லிவர் ஹை கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் அதனால வர்ற ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் ஸ்லீப் ஆப்னியா போன் ஜாயின்ட் ப்ராப்ளம்ஸ் ஆர்த்ரைட்டிஸ் ஸோ லிஸ்ட் இஸ் என்லெஸ் ஸோ இப்போதைக்கு நம்ம சைல்டுட் ஒபேசிட்டியை கண்ட்ரோல் பண்ணால் தான் நம்ம ஃப்யூச்சர் ஜெனரேஷன் வந்து ஹெல்தியாக நம்ம ஆன்டிசிபேட் பண்ண முடியும்